மே 9 வெள்ளிக்கிழமை. மரணத்தின் மேல் அதிகாரம். இவர்கள் மேல் இரண்டாம் மரணத்திற்கு அதிகாரம் இல்லை. வெளிப்படுத்தின விசேஷம் 20:6. மரணம் ஒரு சாபம். அந்த சாபம் ஆதாமினுடைய பாவத்தினால் மனுக்குலத்திற்கு வந்தது. ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாயத்தீர்ப்படைவதும் மனுஷருக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது. எபிரேயர் 9:27 என்று வேதம் சொல்லுகிறது. அதன்படி பூமியிலே பிறக்கிற எந்த மனுஷனும் மரித்து போகிறான். பரிகரிக்கப்படும் கடைசி சத்துரு மரணம். 1 கொரிந்தியர் 15:26. தாவீது மரணத்தை இருள் நிறைந்த பள்ளத்தாக்காகவே கண்டார். சங்கீதம் 23:4. மரணத்தை ஒரு கட்டு, அது ஒரு கண்ணி என்றெல்லாம் சொன்னார். சங்கீதம் 18:4-5. ஆனால் தேவ ஜனங்கள் இயேசு மரணத்தையும் பாதாளத்தையும் வெற்றி பெற்றதை உணர்ந்து, மரணமே உன் கூர் எங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே என்று வெற்றி முழக்கமிடுகிறார்கள். 1 கொரிந்தியர் 15:55. மரணத்தின் மேல் தேவனுடைய பிள்ளைகளுக்கு அதிகாரத்தை கொடுத்தவர் மரித்தோரை எழுப்புங்கள் கட்டளையையும் கொடுத்திருக்கிறார். மத்தேயு 10:8. அது சரீர மரணமானாலும் சரி, ஆத்தும மரணமானாலும் சரி, மரித்தோரை எழுப்புங்கள். இந்த அதிகாரத்தை செயல்படுத்துவது எப்படி? மரித்தோரை மரித்தோராக எண்ணாதிருங்கள். நித்திரை செய்வதாக எண்ணி அதிகாரத்தோடு கட்டளை கொடுங்கள். விசுவாச வரம் வல்லமையாய் உங்களில் கிரியை செய்யட்டும். வேதத்தில் எப்படி மரித்தோரை கர்த்தர் உயிரோடு எழுப்பினார், அந்த அதிகாரத்தை எப்படி செயல்படுத்தினார் என்பதையெல்லாம் கருத்தோடு வாசித்து பாருங்கள். இனி வரும் காலம் சாதாரண விசுவாசியும் கூட மரித்த ஏராளமான ஜனங்களை உயிரோடு எழுப்பி கர்த்தரே தேவன் என்று நிரூபிக்கிற காலமாயிருக்கும். கிறிஸ்து லாசருவை மரித்தவனாக நினைக்கவில்லை. அவன் மரித்து 4 நாட்களாயிருந்த போதும் எதை பற்றியும் யோசிக்காமல் அவனுடைய கல்லறை எண்டை வந்து நின்று, லாசருவே வெளியே வா என்று உரத்த சத்தமாய் கூப்பிட்டார். அப்பொழுது லாசரு வெளியே வந்தான். யோவான் 11:43-44. நாயினூர் விதவையின் மகன் மரித்த போது கிறிஸ்து அந்த பாடையை தொட்டு, வாலிபனே எழுந்திரு என்றார். அவன் உயிர் பெற்றவனாக எழுந்தான். லூக்கா 7:14. எவ்வீரனுடைய மகள் மரித்தபோது இயேசு அவளுடைய கையை பிடித்து, சிறுபெண்ணே எழுந்திரு என்றார். மார்க் 5:41. அவள் உயிரோடு எழுந்தாள். அதை பின்பற்றின பேதுரு மரித்து போன தொற்காள் என்ற மூதாட்டியை எழுப்பினார். அப்போஸ்தலர் நடபடிகள் 9:40. அதை பின்பற்றின அப்போஸ்தலனாகிய பவுல் ஐத்திஹு என்ற வாலிபனை எழுப்பினார். அப்போஸ்தலர் நடபடிகள் 20:10. இந்த 20ஆம் நூற்றாண்டில் கூட ஸ்மித் விகில்ஸ்வர்த் என்ற பக்தன் மரித்து போன 23 பேரை உயிரோடு எழுப்பியிருக்கிறார் என்று அறிகிறோம். அவர் கர்த்தர் கொடுத்த அதிகாரத்தையும் வல்லமையையும் புதைத்து வைக்கவில்லை.
தேவநாம மகிமைக்காக பயன்படுத்தினார். தேவ பிள்ளைகளே, அதிகாரத்தை பயன்படுத்துங்கள், மரித்தோரை எழுப்புங்கள். கர்த்தருடைய நாமம் உங்கள் மூலமாய் மகிமைப்படுவதாக. நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன். என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். உயிரோடிருந்து என்னை விசுவாசிக்கிறவன் எவனும் என்றென்றைக்கும் மரியாமலும் இருப்பான். யோவான் 11:25-26.